அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் பதினேழாம் நாள் புதன்கிழமை, ஏப்ரல் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய கோல்சாரம். திதி திருதியை மதியம் ரெண்டு பதினான்கு மணி வரை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் ரோஹிணி மாலை நான்கு பத்தொன்பது மணி வரை, பின்பு மிருகசீரிஷம். நாமயோகம் சோபனம் காலை பதினொன்று முப்பத்தி எட்டு மணி வரை, பின்பு அதிகண்டம். கரணம் கரசை மதியம் ரெண்டு பதினான்கு மணி வரை, பின்பு வணிசை. நேத்திரம் ஜீரோ, ஜீவன் ஒன்று. அமிர்தாதி யோகம் சித்த யோகம் இன்று நாள் முழுவதும். பாரசூலை வடக்கு மதியம் பனிரெண்டு இருபத்தி நான்கு மணி வரை. பரிகாரம் பால். சூரிய உதயம் காலை ஐந்து ஐம்பத்தெட்டு மணி. சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு இருபது மணி. ராகு காலம் மதியம் பதினொன்று ஐம்பத்தெட்டு முதல் ஒன்று இருபத்தி எட்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழு இருபத்தி எட்டு முதல் எட்டு ஐம்பத்தி எட்டு மணி வரை. குளிகை காலம் காலை பத்து இருபத்தி எட்டு முதல் பதினொன்று ஐம்பத்தி எட்டு மணி வரை. சிரார்த்த திதி திருதியை. சந்திராஷ்டமம் சுவாதி விசாகம். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. லக்கினம் அஸ்தம் மூன்று, சூரியன் பரணி ஒன்று, சந்திரன் மிருகசீரிஷம் ஒன்று, செவ்வாய் பூசம் மூன்று, புதன் ரேவதி ரெண்டு, குரு மிருகசீரிஷம் ரெண்டு, சுக்கிரன் உத்திரட்டாதி ஒன்று, சனி உத்திரட்டாதி ஒன்று, ராகு பூரட்டாதி நான்கு, கேது உத்திரம் ரெண்டு, மாந்தி பூசம் ரெண்டு. சூரியன் மேஷம், சந்திரன் குரு ரிஷபம், செவ்வாய் கடகம், கேது கன்னி, மாந்தி துலாம். லக்னம் புதன் சுக்கிரன் சனி ராகு மீன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.